சீரக சம்பா அரிசியை வச்சு ஒரு சூப்பரான கம கமன்னு வெஜ் பிரியாணி நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக வரத்துக்கு உண்டான டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. நீளமாக நறுக்கின வெங்காயம் ஹோல் ஸ்லைசஸ் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெஜ் பிரியாணிக்கு நிறைய சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சரி, கொத்தமல்லி, புதினா, 3 பச்சை மிளகா, 2 தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வதக்க விட்டுருங்க. இந்த மாதிரி குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா காலிஃப்ளவர்லாம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வதங்க விட்டுருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்க விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 1/2 கிலோ அரிசிக்கு 1க்கு 1.75 சேர்த்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். அரிசியை நம்ம பிரியாணி பண்ணுற ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஊற வச்சுருங்க அரை மணி நேரம். அப்போ நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சமப்பதம் வந்தோடனே அரிசியும் தண்ணியும் இப்போ நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு முன்னாடி அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போது நான் ஒரு ஃபாயில் கவர் வச்சு கீழே தோசைக்கல் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான உதிரி உதிரியான சீரக சம்பா வெஜ் பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.